ஒரு ஊரில் ஆத்தோரமாக ரெண்டு குருவிங்க நண்பர்களாக இருந்துச்சு. அதுங்க ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காதுங்க. ஆனால் ஒன்றுக்கு ஒன்றும் சந்தோஷமாகவும் இருக்காதுங்க. எடக்கு மடக்காக பேசிக்கின்னு சண்டை போட்டுகிட்டே இருக்கும். அப்படி தான் ஒரு நாள் மஞ்சக்குருவியை பார்த்து நீலக்குருவி, ஏ மஞ்சக்குருவியே, நீ ஏன் கீழே இருக்க? உனக்கு மரம் இல்லையா? உனக்கு கூடு இல்லையா? அப்படின்னு மஞ்சக்குருவியை பார்த்து நீலக்குருவி கேட்டு ஏளனமாக பண்ணிச்சு. ஏன்னா நீலக்குருவிக்கு தான் ஆல்ரெடி மரம் இருக்குது, மஞ்சக்குருவிக்கு மரம் இல்லை. அதனால் நீலக்குருவி மஞ்சக்குருவியை பார்த்து அப்படி கேட்டுச்சு. அதுக்கு மஞ்சக்குருவியும், ஏ நீலக்குருவி, எனக்கு உன் மரத்தில் கொஞ்சம் இடம் தருமையா அப்படின்னு நீலக்குருவியை பார்த்து மஞ்சக்குருவி கேட்டுச்சு. அதுக்கு மஞ்சக்குருவி, ஏய் எவ்வளோ தைரியம்தான் என் மரத்தில் நீ இடம் கேட்ப அப்படின்னு மஞ்சக்குருவியை பார்த்து நீலக்குருவி பேசிச்சு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதமும் தொடர்ந்துன்னே இருந்துச்சு. மறுநாள் ஒரு அழகான நிலப்பரப்பில் மழைநீர் பெய்து தண்ணீர்கள் அழகாக காட்சியளித்தன. அதை பார்த்த மஞ்சக்குருவியும் நீலக்குருவியும் அதன் அருகே சென்று விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது நீலக்குருவி கூறியது, ஏ மஞ்சக்குருவியே, இங்கு தண்ணீர் அருமையாக உள்ளது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாகவும் இருக்குல்ல அப்படின்னு மஞ்சக்குருவி பார்த்து நீலக்குருவி பேசியது. உடனே மஞ்சக்குருவியும், ஆமாம் ஆமாம், தண்ணி ரொம்ப நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீலக்குருவி பார்த்து மஞ்சக்குருவி பேசின்னு ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக நிலத்திற்கு சொந்தமான பெண் ஒருத்தி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அங்கு வந்தபொழுது நம்முடைய நிலத்தில் இரண்டு குருவிகள் சேதப்படுத்தி இருப்பதைக் கண்டு மிகவும் கோபத்துடன், என்ன இது, நம்ம நிலத்தில் இரண்டு குருவிகள் சேதப்படுத்தி கொண்டிருக்கிறது, சு சு, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு கோபத்தோட அந்த குருவிகளை நோக்கி சென்றாள். சென்றது மட்டுமல்லாமல் துரத்தியும் பார்த்தாள், திட்டியும் பார்த்தாள். ஆனால் அந்த குருவிகள் இரண்டும் ஜாலியாக உற்சாகத்தோடு விளையாடி கொண்டிருந்தது. மிகவும் கோபமடைந்த அவள் காலால் எட்டி உதைத்தாள். ஓ, டமால் என்று மஞ்சள் குருவி தரையில் குப்பரடித்து விழுந்தது. நீலக்குருவியோ அதை பார்த்து பயந்து நின்றது. இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னா, நம்ம எங்கே விளையாடுறோம், எப்படி விளையாடுறோம் அப்படின்னு பார்த்து விளையாடணும். Okay friends, thank you, bye.